தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பின் தாயே கன்னி மரியே, நான் இன்று உம்மை நாடி வருகிறேன். உம்முடைய புனித சரணத்தில் என்னை பாதுகாத்து என் பாதைகளில் ஒளியாய் நடந்து செல்ல அருள் புரிவீராக. நீங்கள் உலகின் அன்பான தாயாக என் அனைத்து வலி சிரமங்களை இயேசுவின் பாதத்தில் கொண்டு சென்று உம்முடைய கிருபையால் ஆறுதல் அளிக்கவும். எல்லா பிரச்சனைகளிலும் நான் உங்களை தேடுகிறேன். என்னையும் உங்களின் மாசற்ற இதயத்தில் சேர்த்து கொள்ளவும். என் துன்பங்களை இயேசுவின் திருக்கரங்களில் ஒப்படைத்து எனக்கு உம்மால் ஆறுதல் தரவும். நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற உங்கள் மூலம் இயேசுவிடம் அடைய விரும்புகிறேன். என்னை வழி தவறாமல் பாதுகாத்து உங்கள் மகனின் பாதையில் தொடர்ந்து நடக்கச் செய்யுங்கள். உங்களின் அருளால் என் மனம் திடமாக இருக்கட்டும். என் குடும்பத்தாரையும் நண்பர்களையும் உமது அன்பால் ஆசீர்வதிக்கவும். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு நன்மை செய்து அருள் புரியவும். எங்களின் ஒவ்வொரு செயலுக்கும் உங்கள் அருள் வழிகாட்டியாக இருக்கட்டும். நாங்கள் சோதனைகளுக்கு ஆளானாலும் உங்கள் பாதுகாப்பு எங்களுடன் என்றும் இருக்கட்டும். என் வாழ்வில் சந்திக்கும் சிரமங்களை கடந்து நல்ல வாழ்வுக்கு என்னை வழி நடத்துங்கள். நாம் அனைவரும் இறைவனின் கிருபையில் வாழ உங்களை நாடுகிறோம். உங்கள் புண்ணிய வழியில் தொடர்ந்து என்னை நடத்தி நன்மை செய்ய அருள் புரியுங்கள். என்றும் உங்கள் குழந்தையாக இருக்க என்னை ஆசீர்வதிக்கவும். பரிசுத்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் சுடரான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோக மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியுள்ள தேவதையான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வ வல்லமையுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன்னதமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை பாதுகாக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னிக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீட்பளிக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானத்துக்கும் பூமிக்கும் அன்னையான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனையின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அற்புதங்களின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வல்லமையுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வலக்கரத்தால் என்னை தாங்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கழுகு போல என்னை சுமக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்மணி போல் என்னை காக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தியாகத்தின் கன்மலையான மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை காக்கும் கன்மலையான மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாமே அமல உட்பவம் என்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் ஆண்டவரின் அடிமை என்ற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, புனித மரியாயே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருக்குமாரனை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
இறைவாக்கினர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.